Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சேஃப்டி பின்னை வச்சு பண்ணக்கூடிய ரெண்டு ரெண்டு சின்ன tips தான் பார்க்கலாம். இது ஆக்சுவலி எல்லாருக்கும் தெரிஞ்ச tips தான். ஆனாலும் நானும் அப்படியே ஒரு சின்னதாக ஒரு வீடியோ எடுத்து உங்களுக்காக போட்டிருக்கிறேன். பிடிச்சிருந்தா நீங்களும் லைக் பண்ணுங்கள். என்னென்னு பார்த்தீங்கன்னா, இதில் ஃபஸ்ட்டு டிப் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இப்போ இந்த மாதிரி ஷாலெல்லாம் எடுத்தோன்னு வச்சுக்கேன், நம்ம இந்த ஷாலுன்னு இல்லை எந்த ட்ரெஸ்ஸாக இருந்தாலும் இப்போ நம்ம பின் போடும்போது என்ன, அப்படியே பின் போடும்போது என்ன ஆகும், ஒன்றும் இல்லைன்னா அந்த சேஃப்டி பின்னுக்குள்ளே அந்த கீழே அதில் வந்துட்டு சுற்றிட்டு இருக்கும். இல்லை அப்படின்னா கழட்டும் போது இப்போ இந்த ஷாலோடையோ இல்லை வேறு ஏதாவது துணியோடதோ அந்த த்ரெட்டும் சேர்த்து இப்படி தூக்கிட்டு வந்துடும். ஆமாம் தான். இந்த மாதிரி இடத்துல நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, நான் என்ன பண்ணேன் அப்படின்னா 2-3 <coughs> இதை யூஸ் பண்ணிக்கலாம். இதில் நான் என்ன பண்ணியிருக்கிறேன்னா, சின்னதாக ஒரு முத்து எடுத்துகிட்டு இந்த சேஃப்டி பின்னுக்குள்ளே போட்டுட்டு அப்படியே பின் பண்ணிவிடும். அப்படி பின் பண்ணும்போது எதுவுமே ஆகிறதில்ல. முத்து தான் போடணுங்கிறதெல்லாம் கிடையாது. நமக்கு வேறையும் ஏதாவது உங்ககிட்ட இருந்ததுனால யூஸ் பண்ணிக்கலாம். மொத்தமாக அந்த இடத்துல தடுத்து நிற்கிற மாதிரி ஏதாவது ஒன்று போட்டனாலே போதும், அது நூலெல்லாம் இழுத்துட்டு வராது. ஷால் பின்னு போடுறதுல நமக்கு எந்த பிரச்சனையும் வராது. இப்போ நான் உங்களுக்கு இதில் முத்து காமிச்சிருக்கிறேன். அடுத்தது என்னன்னு பார்த்தீங்கன்னா, என்னது இந்த என்ன சொல்கிறது, நியூஸ் பேப்பர் இருக்குது இல்லை, அந்த நியூஸ் பேப்பரோ இல்லை வேறு ஏதாவது புக்கோட பேப்பரு கூட கிழித்து நீங்கள் வந்துட்டு போட்டுக்கலாம். பாருங்கள். அதுவும் இல்லை அப்படின்னா இந்த இடத்துல அந்த கீழே கடைசி அந்த இடத்துல இருக்குல்ல, அந்த இடத்துல நீங்கள் ஒரு செல்லோ டேப் ஒட்டி விட்டால் கூட போதும், உங்களுக்கு நல்லா பின் போட்டு விட்டுறலாம். அடுத்தது என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி சாரியிலே நம்ம பின் போடும்போது என்ன ஆகும், இப்படி மடிப்பு எடுத்து எடுத்து பின் போடும்போது என்ன ஆகும், ஒரு சில டைம் அந்த ஊசி உள்ளேயே போகாது. இப்படி போட்டு விடுறதுனால என்ன ஆகும், ஒன்றும் இல்லைன்னா ஊசி வளைஞ்சு போயிடும், இல்லையா துணி ஏதாவது ஆகிடும், துணி உள்ளே போய் மாட்டிக்கும். எதுனா எப்படி பண்ணாலுமே நம்மளால் அது போடுறதுக்கு நமக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதுவும் இந்த மாதிரி பாலிஸ்டர் பட்டு புடவையோடதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப மொத்தமாக இருக்கும். அந்த இடத்துல இந்த மாதிரி பின்னு உள்ளேயே போகாது. பாருங்கள், அது வளைஞ்சே போயிடுச்சு அந்த பின்னு. இதுக்கு நம்ம என்ன பண்ணலான்னா, உங்ககிட்ட ஏதாவது சோப்பு இருக்குல்ல, அந்த சோப்பில் இந்த பின்னு பார்த்தீங்கன்னா ஒரு 2-3 டைம் இப்படி குத்தி குத்தி எடுங்க. இப்படி குத்தி குத்தி எடுக்கிறனால உங்களுக்கு கொஞ்சம் அந்த புடவையில ஈஸியாக கொஞ்சம் பின்னு போடுறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ஒரு டைம் குத்திட்டு உடனே போட்டு விட்டுறாதீங்க. இந்த மாதிரி ஒரு 2-3 டைம் குத்துங்க. குத்திட்டு நீங்கள் போட்டு பாருங்கள், ஓரளவுக்கு ஈஸியாகவே நல்லாவே உள்ளே போகும்.
முன்னே போட்டிருந்தா அவ்வளோக்கு கஷ்டமே இருக்காது. அது போடும்போது நல்லா தான் உள்ளே போய் நல்லா நம்மளால் பின் போட முடியும். இல்லை அப்படின்னா ரொம்ப கஷ்டப்படுவீங்க நீங்கள். இப்படி ஒரு டைம் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இதில் வேறு நான் தான் சொன்னால பெரிய டிப்ஸ் எல்லாம் கிடையாது. சின்ன சேஃப்டி பின் வச்சு உங்களுக்கு டெய்லி லைஃப்பில் உங்களுக்கு இதெல்லாம் ரொம்ப ஆக்சுவலி எனக்கே இது தெரியாது. நானே இன்னொரு வீடியோவில் தான் பார்த்தேன். அந்த வீடியோ பார்த்துட்டு தான் நானும் இப்போ இந்த வீடியோ எடுத்துருக்குறோம். ஏன்னா எனக்குமே தெரியாமல் தான் இருந்துச்சு இந்த சோப்பு போட்டு பண்ணுறது. முத்து வேணுன்னா போடுறதா இருந்தால் எனக்கு தெரியும். முத்துன்னு இல்லை, முத்து நியூஸ் பேப்பரு இல்லை இது இருந்த இடத்துல செல்லோ டேப்பு நம்ம ஒட்டி விட்டுறலாம். அப்படியெல்லாம் பண்ணாலே எதுவுமே ஆகாது ட்ரெஸ்ஸு. நீங்களும் அது ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்த்துக்கலாம்.